கோவை விழாவின் ஒரு பகுதியாக இன்று கிளாசிக் மற்றும் அயல்நாட்டு கார்களின் விழிப்புணர்வு பேரணி அணிவகுப்பு நடைபெற்றது. இதனை கோவை மாநகர் காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கோவையின் பெருமைகளை பறைசாற்றும் வகையில் ஜனவரி இரண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை கோவை விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக இன்று கிளாசிக் மற்றும் அயல்நாட்டு கார்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள காஸ்மோ கிளப் வளாகத்தில் துவங்கிய இந்த கார் கண்காட்சியினை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கண்காட்சியில் கோவை, பல்லடம், திருப்பூர், அன்னூர், பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்தவர்கள் தங்களின் பழங்கால கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் காட்சிப்படுத்தினர். கண்காட்சியில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட பழைய மாடல் கார்கள் இடம்பெற்றது. சாலை விதிகளை பின்பற்றுவதை விழிப்புணர்வாக கொண்டு இந்த பேரணி நடைபெற்றது. ஓல்டு கிளாசிக் மற்றும் மாடர்ன் எக்ஸ்டோசிக்ஸ் உள்ளிட்ட நாற்பது கார்கள் வைக்கப்பட்டு கோவையின் முக்கிய சாலைகள் மற்றும் இடங்கள் வழியாக சென்றது. சுதந்திரத்துக்கு முன் பயன்படுத்திய பல்வேறு வகையான கார்கள் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வரையுள்ள பழைய மாடல் கார்கள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. பழைய model Benz, Rolls Benz, Chevrolet, Ford, Padmini, Ambassador, Volkswagen கார்கள், பழைய ஜீப் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. இந்த நிகழ்ச்சியில் அறுபது வருட பழமையான பார்ப்பதற்கு அரிய கார்கள் மற்றும் பைக்குகளை காட்சிப்பட்டு இருந்ததை குழந்தைகள், பொதுமக்கள் வியப்புடன் கண்டு களித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.